Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக மாணவர் அணி துணை செயலாளர் திரு tamil ka amutharasan அவர்கள். வணக்கம். இந்தியா முழுமைக்கும் தென்னிந்தியாவை தவிர வட மாநிலங்கள் அங்கங்கே பசு காவலர்கள், பசு குண்டர்களால் அப்பாவி இஸ்லாமியர்கள் வந்து கொலை செய்யப்படுறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்ற சம்பவங்கள் தொடர்கதையாக இருக்குது. ராகுல் காந்தியும் அண்மையில் அதை கண்டித்து அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இது வாய் மூடி மௌனமாக இருக்காங்க மோடி அமித்ஷாவும் ஆளும் அரசும் அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் இருந்த மாதிரி இப்போ இருக்க முடியாது மோடியினால் அப்படின்னு ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் மீண்டும் அதே அடிதடி விஷயம், அதே பசு காவலர்கள் வந்து அதே அவங்களுக்கான சுதந்திரம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எதிர்கட்சிகள் என்ன செய்யறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பசு காவலர்கள்னு சொல்றதையே நான் வந்து கண்டிக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்ற மாதிரி கௌரவ கொலை அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து பசு கொலைன்னு சொல்றது. பசு பாதுகாவலர்கள்லாம் கிடையாது, இவங்க மதவெறி பிடித்த நாய்கள், மதவெறி பிடிச்சு திரியக்கூடிய வெறி பிடித்த நாய்களாக இன்னைக்கு இந்த RSS பாஜகவை சார்ந்த கூட்டம் வந்து திரிஞ்சிட்டு இருக்குது, ஓநாய் மாதிரி. பாஜகவினுடைய தோல்வியை தொடர்ந்து பாஜகவினுடைய தோல்வியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல அதில் உக்கிரமாயிருக்கிறானுங்க அப்படின்னு தான் சொல்ல முடிகிறது. இன்னும் பார்த்தா தொடர்ந்து மோடியினுடைய அந்த இருப்புங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாயிடுச்சு. மோடியினுடைய ஆளுமைங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு கேள்விக்குள்ளாயிடுச்சு. இப்போ மோடியினுடைய தலைமைத்துவம், அதே மாதிரி பாஜக RSSனுடைய சித்தாந்த ரீதியிலான தோல்விகள் வந்து நாடு முழுக்க தேர்தல்களில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அவங்க வந்து மீண்டும் வலிமை பெறுறதுக்காக எப்படி நினைக்கிறாங்கன்னா, மீண்டும் வந்து ஈஸி டார்கெட்டாக அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அதன் மூலமாக இஸ்லாமியர்களை துன்புறுத்துவதன் மூலமாக, இஸ்லாமியர்களை கொலை செய்வதன் மூலமாக, இஸ்லாமிய சமூகத்தினிடையே அந்த கலவரத்தை தூண்டுவதன் மூலமாக மீண்டும் பாஜக RSSனுடைய கைகள் ஓங்கும் அப்படின்னு சொல்லி RSSனுடைய ரகசிய திட்டமாக இருந்துட்டு இருக்குது. அவர்களுடைய நேரடியான கொள்கையே அதுதான், இஸ்லாமிய வெறுப்பு, சிறுபான்மையினர் வெறுப்பு, இதுதான் வந்து RSSனுடைய கோர் அஜெண்டா. அதுதான் வந்து பாஜகவினுடைய கொள்கையும் கூட. நீங்க இந்த தேர்தல் பரப்புரை, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் மோடியினுடைய பிரச்சாரத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, எவ்வளவு மலிவாக பேசினாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு வன்மத்தை கக்கினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே வன்மத்தை கக்கியவர் அவ்வளவு கலவரங்களை தூண்டக்கூடிய வகையில பேசினவர் தான் இன்னைக்கு பிரதமராக இருந்துட்டு இருக்கிறாரு.
இல்லை, இப்போ ஒரு 12 வயசு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனை வந்து காரில் துரத்திட்டு போய் சுட்டு கொண்டிருக்காங்க இல்லையா? இப்போ அந்த மாணவன் வந்து ஒரு இந்து மாணவனாக இருக்கான். ஆனால் வந்து அவர் பசு கடத்துறாங்கன்னு சொல்லி சந்தேகத்தின் பேர்ல பசு குண்டர்கள் வந்து துரத்தி ஒரு 25 கிலோமீட்டர் துரத்தி போய் சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னா, அப்போ அந்த அச்சுறுத்தல் இஸ்லாமியர்கள் தாண்டி எல்லாருக்குமே அந்த அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா?
அவன் அந்த சிறுவன் கொல்லப்பட்டது அவங்க இஸ்லாமியருங்கிற நோக்கத்துல பாக்குறதுக்கு. ரெண்டாவது பசு கடத்துறாரு அப்படிங்கிறத இவங்க போய் பிடிக்கிறதுல என்ன சொல்றாங்க, நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, நீ வந்து முஸ்லீம் அப்படின்னு தானே சொல்றாங்க. இப்போ மத்திய பிரதேசத்துல ஒரு இஸ்லாமியர் அடிச்சே கொல்லப்பட்டாரு, அவர் மேல சிறுநீர் கழிச்சாங்க, அடிச்சு கொல்லப்பட்டாங்க. பாக்குறதுக்கு எப்படி இருந்தாருன்னா தாடி வச்சிருந்தாரு, இஸ்லாமியர் மாதிரி இருந்தாருனாங்க. அப்ப ஆனா வந்து அவர் ஒரு ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்போ 2-3 நாட்களுக்கு முன்னாடி மகாராஷ்டிரால அந்த அருகில் அந்த ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறப்ப இந்த பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்த அந்த ரவுடிங்க, அந்த அக்யூஸ்டுங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் ட்ரெயின்ல சீட்டு பிடிக்கிறதுல சண்டை அது எதுல போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு முதியவர், இஸ்லாமிய முதியவர், அவரு அவருடைய மகள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அவரு இந்த பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்த அந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் என்ன பண்றாங்க, அவரோட சண்டை போட்டு அடிதடியில இறங்கி அவரை போட்டு அடிச்சு அதை வந்து வீடியோ எடுக்கிறானுங்க. வீடியோ எடுத்து என்ன சொல்றாங்க, இவன் வந்து மாட்டுக்கறி வச்சிருந்தான், நான் பஜ்ரங் தள் அமைப்பை எங்களுடைய பஜ்ரங் தளுக்கு ஃபோன் பண்ணணும்னா எல்லாம் வந்து உன்னை வெட்டி துண்டு துண்டாக்கிடுவாங்க, உன்னுடைய பெண்ணை நாங்கெல்லாம் போய் உன்னுடைய மகளை போய் நாங்கெல்லாம் கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணுவோம், இதெல்லாம் ரெக்கார்டா இருக்குது, வீடியோ எடுத்து அச்சுறுத்துறாங்க. அப்ப அங்க ஒரு இஸ்லாமியருக்கு மட்டும் நடக்கக்கூடிய அச்சுறுத்தல் கிடையாது, நாடு முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய அச்சுறுத்தல். இதுதானே மோடிகிட்ட நீங்க இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மோடி கிட்ட நம்ம எப்படி முறையிட முடியும், இந்த அரசு எப்படி செயல்படும்னு சொல்ல முடியும்? மோடி என்ன சொன்னாரு, நாட்டுல எல்லாம் ஊடுருனவங்க, அதிகமாக குழந்தை பெற்றுக்கிட்டவங்க, இந்த ஜிகாதிகள், இந்த அர்பன் நக்சல் உங்க தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு பேசினது யாரு? இஸ்லாமியர்களை உச்சபட்சமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய பிரதமர் தேர்தல் பரப்புரையில எந்த எல்லைக்கு கொண்டு போய் வெறுப்பின் உச்சத்துல பேச முடியுமோ அவ்வளவையும் வெறுப்பை கக்குனாரு. உங்க சொத்துக்கெல்லாம் புடுங்கிட்டு போயிடுவாங்க, உங்க தாலியெல்லாம் பாதுகாக்கப்படுமோ, அந்த அளவிற்கு மோசமா பேசினவர் தான் இன்னைக்கு இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்காரு.
இல்லை, இப்போ கடந்த எலெக்ஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய நீங்களும் என்ன சொன்னீங்க, வந்து அந்த மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்துத்துவ அரசியலுக்கு இனிமேல் மூடு விழா தான், இந்துத்துவ அரசியல் எடுபடலை, ஹார்ட்கோர் உத்தரப்பிரதேசத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கு பாஜக அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு இல்லையா? அப்போ மீண்டும் அது துளிர் விட்டுட்டே இருக்குல்ல, இப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
இன்னைக்கு இந்த இப்ப நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்ல இப்போ ரயில்ல இஸ்லாமிய முதியவர் தாக்கப்பட்டதுக்கு தொடர்ந்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவுல கண்டன குரல் எழுப்பியிருக்கிறாரு. மீண்டும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தணும், அரசியலமைப்பு சட்டத்தின்படி நம்ம பாதுகாக்கணுங்கிறாரு. அரசியலமைப்பு சட்டத்தையே இங்க திருத்தி வச்சிருக்கிறீங்களே.
இப்போ நீங்கள் ஐபிசி செக்ஷன் எல்லாம் திருத்தி அந்த கும்பல் வன்முறை, இந்த படுகொலை அப்படிங்கிறத இப்போ இதில் வராத அளவிற்கு மாற்றி அவங்க கொண்டு வச்சிருக்கிறாங்க பாஜக ஆர்எஸ்எஸ். அப்போ எல்லாத்தையும் திருத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்குது. அப்போ நீங்கள் உள்ளபடியே நீங்கள் என்ன நினைச்சீங்க, கூட்டணி ஆட்சி குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடு இதை பற்றிலாம் கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்தது. நாடு முழுக்க எதிர்பார்த்தாங்க. எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணாங்க, நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன எதிர்பார்த்தது? இப்போ குறைந்தபட்சமாவது இவர்களுக்கு பயம் இருக்கும், குறைந்தபட்சமாவது பயம் இருக்கிறதுனால தான் இவங்க என்ன பண்றாங்க, இப்போ இந்த மீண்டும் அந்த பயத்தை போக்கிக் கொள்வதற்கு, அவர்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, நாங்கள் தான் சுப்ரீம்னு காட்டுறதுக்கு, மோடி தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் மீண்டும் என்ன பண்ணுது, தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுது. அதனால தான் மோடி மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு கூட நீங்கள் பக்ரீத்தில் அந்த சமயத்தில் போய் வீடுகள்லாம் இடிக்கிறீங்க, புல்டோசர் வச்சு இடிக்கிறீங்க, மீண்டும் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து தாக்கப்படுறாங்க. 25 கிலோமீட்டருக்கு ஒரு இளைஞர் துரத்தி போய் சுட்டு கொல்லப்படுறாரு இந்த நாட்டில். இதுதான் இன்னைக்கு மோடி ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பா இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இஸ்லாமியர் தாடி வச்சிருந்தாலும் நீ இஸ்லாம்னு உருவ அமைப்பு நீங்க டார்கெட் பண்றீங்க, அவர்கள்லாம் தாக்குறீங்க. இப்போ பெரும்பான்மை இந்துக்களுக்கு நீங்க இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் பாதிக்கப்படுறாங்க, இன்னைக்கு இன்னொரு பக்கம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு கொலைகள் நடந்துட்டு இருக்குது, எவ்வளவு பாலியல் வன்புணர்வுகள் நடந்துட்டு இருக்குது. நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துக்கு காலை கடனை கழிப்பதற்காக வெளியில போன சிறுமிகள் கொண்டு போய் கடத்தி கொல்லப்பட்டு அங்கே பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. எல்லாத்துக்கும் ஈஸியாக வந்து நீங்கள் ஜாமீன் உடனடியே ஜாமீன் கிடைச்சிடுது. இப்போ நீங்கள் ரயிலில் மகாராஷ்டிராவில் அந்த இஸ்லாமியர் தாக்கப்பட்டப்ப அந்த பஜ்ரங் தள் அமைப்பை சார்ந்தவங்களுக்கெல்லாம் உடனே அன்னைக்கு சாயங்காலமே ஜாமீன் கொடுத்துட்றாங்க. இந்த 25 கிலோமீட்டர் துரத்தி கொல்லப்பட்ட அந்த சிறுவன், அவனுக்கும் அது அந்த குண்டர்களுக்கும் வந்து ஜாமீன் கொடுத்துருவாங்க. காரணம் என்ன? இன்னைக்கு நம்ம தொடர்ந்து இன்னைக்கு 2 ஆண்டுகளை தாண்டி இந்த மூன்றாவது ஆண்டுலையும் மூன்றாவது முறை ஆட்சி காலத்திலையும் மோடியினுடைய ஆட்சி காலம் இப்படிதான் இருண்ட கால ஆட்சியில தான் இருந்துட்டு இருக்குது.
இல்லை, பசு பாதுகாப்பை வந்து ஒரு வேலையாகவே உருவாக்கி அது இஸ்லாமியர்கள் மேலே ஒரு கட்டவிழ்த்து விடுகிற ஒரு பாணியாக போயிருச்சு இல்லையா?
இப்போ
இப்போ அது வந்து இஸ்லாமியர்களை தாக்கி அதை வீடியோ பதிவு பண்ணி சமூக வலைதளங்களை போட்டு எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த அமைப்புகள்லாம் போய் நிற்கிறாங்கல்ல, தனிநபர்களாகவே அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றப்போ இப்போ நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோன்ற கேள்வி இருக்குல்ல.
எதை நோக்கி இல்லை, இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் வேண்டான்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் 2.5 லட்சத்துக்கும் அதிகமான பேர் இது வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்திய குடியுரிமையே வேண்டான்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாங்க.
அந்த அளவிற்கு இப்ப ஹரியானாவில் என்ன, இதற்கு முன்பாக தேர்தலுக்கு முன்னாடி என்ன நடந்தது? திட்டமிட்டு கலவரம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்தது யாரு? ஹரியானாவில் நடந்துச்சு. இப்போ இவ்வளவு மணிப்பூர்ல இவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி என்னைக்காச்சும் மோடி பேசியிருக்கிறாரா? ஏதாவது நடந்திருக்குதா? பேசல. ஆனா மோடி இப்ப இனிமே இந்தியாவில இருக்கிறது கிடையாது. இங்க இருந்தா தானே நீங்க இதெல்லாம் கேட்பீங்க. வெளிநாட்டுக்கு ஃபர்ஸ்ட் மோடி 1.0ல எப்படி இருந்தாரோ, இங்க இருந்தாதான் கூட்டணி பத்தின பயம் வரும், இங்க இருந்தாதான் நாட்டினுடைய வளர்ச்சி பத்தின பயம் வரும், இங்க இருந்தாதான் இந்த மாதிரியான கலவரங்களை குறித்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நீ உள்ளூர்லேயே வந்து ஒன்றும் பிடுங்க முடியல, நான் என்ன பண்றேன், நான் உலக நாடுகளில் போய் பிடுங்க போறேன்னு சொல்லிட்டு ரஷ்யா போறேன், உக்ரைன் போறேன்னு ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த லட்சணத்துல தான் இருக்குது. தொடர்ந்து இந்த நாட்டை துண்டாடுவதற்காக, இந்த நாட்டை மீண்டும் கலவர பூமியாக்குவதற்காக, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியை சீர்குலைப்பதற்காக பாஜக, RSS, Bajrang தள்கள் தொடர்ந்து இந்த அமைப்பை, இந்த மாதிரியான கலவரங்களை இந்த அமைப்புகளின் மூலமாக தூண்டிவிட்டு இருக்கிறாங்க. இது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய வன்முறை வெறியாட்டம். பாஜக, RSS, Bajrang Dal, RSS கிளை அமைப்புகள் இந்த கலவரங்களின் வாயிலாக தங்களை மீண்டும் அந்த பெரும்பான்மை இந்து மக்களினுடைய ராயல்டி அத்தாரிட்டி நாங்கள் தான் வாங்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லி அதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி அதன் மூலமாக இவர்களுடைய அரசியல் பிழைப்பு நடத்துவதற்கான வேலைகளை பாஜக தொடங்கி இருக்குது. இதே நேரத்துல தான் இந்த ராகுல் காந்தி அவர்கள், இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், மிக வன்மையாக இதை கண்டிச்சிருக்கிறாரு. ஒரு நம்பிக்கை என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த புல்டோசர் வச்சு நீங்க வீடு இடிக்கக்கூடிய நேரத்துல உச்சநீதிமன்ற நீதிபதி அது மிக தவறு, நீ யாரை கேட்டு இடிச்ச அப்படின்னு சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் கலாச்சாரம் ஒரு குற்றவாளியாக இருந்தாலுமே கூட வீட்டை இடிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, இது தவறு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே இப்ப கண்டிச்சிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். நம்மளுக்கு உச்சபட்ச ஒரே ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரே வாய்ப்பு மக்களை கொண்டு போய் மக்களை களத்துல போய் சந்திக்கிறதும், அதையும் தாண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இப்போ அதையும் திருத்துறதுக்கான வேலையை தொடங்கியிருக்கு. அது இந்தியா முழுக்க அதற்கு எதிரான போராட்டங்களும் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. வலுவிழந்து செயலிழந்து இன்னைக்கு ஒளிஞ்சு போய் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் மீண்டும் தங்களை வலுவானவர்களாக காமிச்சுக்கிறதுக்காக அவர்கள் கையில் எடுத்திருப்பதுதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வன்முறை வெறியாட்டம் நான் பார்க்கிறேன்.
நன்றி, பல விஷயங்கள் தெளிவுபடுத்தியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.